சோழ பேரரசர் ராஜராஜ சோழனின் ஆட்சி காலத்திலேயே Rajendra Chola இளவரசராக நியமிக்கப்பட்டார். விஜயாலய சோழன் காலத்தில் தொடங்கிய சோழ பேரரசில் Rajendra Chola ஆட்சி செய்த காலகட்டமே பொற்காலமாகும். அப்போதே வேங்கி மற்றும் கலிங்க போர்களில் சோழ படைகளுக்கு தலைமை தாங்கி வெற்றிகளை குவித்து இளம் வயதிலேயே தனது போர்த்திறனை வெளிப்படுத்திய Rajendra Chola பஞ்சவன் மாராயன், மும்முடி சோழனின் களிறு என போற்றப்பட்டார். கிபி 1014 முழுமையான சோழ பேரரசின் அரியணை ஏறிய பிறகு முதல் 10 ஆண்டுகள் போர்க்களத்திலேயே இருந்தார். ஏற்கனவே பரந்து விரிந்திருந்த சோழ பேரரசின் நிலப்பரப்பை மேலும் விரிவுபடுத்தினார். சோழ சாம்ராஜ்யத்தை ஒரு பன்னாட்டு சாம்ராஜ்யமாக Rajendra Chola நிலைநிறுத்தினார். தென்கிழக்கு ஆசியாவில் முதல் வெற்றியாக ஈழத்தை வென்றார். அதன் பிறகு சாளுக்கிய தேசத்தை வென்ற பின் கிழக்கு கடற்கரை முழுவதையும் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்த Rajendra Chola கிபி 1019 கங்கை நோக்கி படையெடுத்து வங்க தேசத்து பாலவம்ச மன்னனான மகிபாலனை வெற்றி கொண்டார். இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர், இந்தோனேஷியா மற்றும் மாலத்தீவுகள் மீதும் படையெடுத்து வெற்றி பெற்றார். இதன் மூலம் இந்திய வரலாற்றிலேயே கடல் கடந்து அயல் நாட்டின் மீது படையெடுத்து வெற்றி பெற்ற முதல் மன்னன் என்ற சாதனையை படைத்தார் Rajendra Chola. இந்த வெற்றியின் மூலம் கடாரம் கொண்டான் என்ற பெருமைமிகு பட்டத்தையும் அவர் பெற்றார். மேலும் 3 முறை சுமார் 2000 கிலோமீட்டர் தூரம் வரை படை நடத்தி சென்ற ஒரே இந்திய மன்னர் என்ற பெருமையும் Rajendra சோழரையே சேரும். இந்திய பெருங்கடல் முழுமையும் தன் கட்டுப்பாட்டில் வைத்திருந்த Rajendra Chola கிட்டத்தட்ட 12 துறைமுக நகரங்களை நிர்மாணித்து வந்ததாக கல்வெட்டுகள் தெரிவிக்கின்றன. பிற நாட்டு வணிக கப்பல்கள் கடற்கொள்ளையர்களால் தாக்கப்பட்டு வந்த நிலையில் தன் கடற்படையால் அந்தந்த நாட்டு வணிக கப்பல்களுக்கு தகுந்த பாதுகாப்பு அளித்துள்ளார் Rajendra Chola. Rajendra சோழரின் முதல் சாதனை இந்தியா முழுவதையும் வெற்றி கொண்டது. இரண்டாவது சாதனை கங்கை வெற்றியின் அடையாளமாக கங்கை கொண்ட சோழன் என்று பாராட்டப்படும் Rajendra Chola Gangai Konda Cholapuram என்ற புதிய சோழ சாம்ராஜ்ய தலைநகரத்தை உருவாக்கியது. வளமிக்க தஞ்சாவூரில் இருந்து 50 கிலோமீட்டர் தூரத்தில் கொள்ளிடத்துக்கு வடகரையில் ஒரு வறண்ட பகுதியை தேர்வு செய்து புதிய தலைநகரை நிர்மாணித்தார். அகழி, கோட்டை சுவருடன் கூடிய இந்நகரம் 1900 மீட்டர் நீளமும் 1350 மீட்டர் அகலமும் உடையதாக கட்டப்பட்டுள்ளது.
எந்த தலைநகருக்கும் நீர்வளம் மிக முக்கியம் என்பதால் 20 மைல் நீளத்துக்கு ஒரு பெரிய ஏரியை ஏற்படுத்தினார். கங்கையின் நீரால் நிரம்பிய இந்த ஏரி சோழகங்கம் என்று புகழப்படுகிறது. 1025 உருவான கங்கை கொண்ட சோழபுரத்தில் தஞ்சையில் உள்ள பெருங்கோயிலைப் போலவே தான் வழிபடும் கடவுளான சிவபெருமானுக்கு ஒரு பிரம்மாண்ட திருக்கோயிலை மாமன்னர் Rajendra Chola கட்டினார். தஞ்சை பெருவுடையாரின் திருப்பெயரையே கங்கை கொண்ட சோழீஸ்வர பெருமானுக்கும் Rajendra Chola வைத்துள்ளார். கங்கை கொண்ட சோழேச்சுவரர், பிரகதீஸ்வரர், பெருவுடையார் என்று இத்தலத்து இறைவன் அழைக்கப்படுகிறார். அம்மை பெரிய நாயகி, பிருகநாயகி என்ற திருநாமத்துடன் விளங்குகின்றாள். தலமரமாக புன்னை மரமும் வன்னி மரமும் விளங்குகிறது. தமிழகத்திலேயே மிகப்பெரிய சிவலிங்கம் இந்த கோயிலில்தான் உள்ளது. தஞ்சை பெரிய கோவில் சிவலிங்கம் 12.5 அடி உயரமும் 55 அடி சுற்றளவுடைய ஆவுடையாரும் கொண்டது. ஆனால் கங்கை கொண்ட சோழபுரம் கோவில் சிவலிங்கம் 13.5 அடி உயரமும் 60 அடி சுற்றளவும் கொண்டது. தஞ்சையில் உள்ள சிவலிங்கம் ஆணின் அம்சம், இங்குள்ள சிவலிங்கமோ பெண் அம்சமாகும். தஞ்சையில் உரல் வடிவம் என்றால் இங்கே உடுக்கை வடிவமாகும். ஒரே கல்லால் ஆன மூலவர் சந்திரகாந்த கல்லின் மேல் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. வெயில் காலத்தில் குளிர்ச்சியையும் குளிர்காலத்தில் வெப்பத்தையும் தருகிறது. கிழக்கு பெரிய வாயிலில் நுழைந்தவுடன் சுண்ணாம்பு கல்லில் செய்யப்பட்ட பெரிய நந்தி தரையில் அமைக்கப்பட்டுள்ளது. சூரியன் உதயமானதில் இருந்து மறையும் வரை இந்த பெரிய நந்தியின் நெற்றியில் பட்டு பிரதிபலிக்கும் சூரிய ஒளிக்கீற்று 200 மீட்டர் தொலைவில் உள்ள மூலவர் சிவலிங்கத்தின் மீது விழும் காட்சி வேறு எங்கும் காண முடியாத அற்புத காட்சியாகும். 160 அடி உயரம் கொண்ட கோபுரத்தின் மீதுள்ள கலசத்தின் நிழல் தஞ்சை பெரிய கோயிலில் உள்ளது போலவே எங்கும் பூமியில் விழுவதில்லை. திருமுறை ஆசிரியர்களில் ஒருவரான கருவூர் தேவர் இத்தலத்து பெருமாள் மீது திருவிசைப்பா பதிகம் பாடி போற்றியுள்ளார். பெயருக்கு ஏற்றாற்போல் அம்மை பெரிய நாயகி 9.5 அடி உயரத்தில் பிரம்மாண்டமாக அருள் பாலிக்கிறார். நிமிர்ந்து பார்த்துதான் அம்மையை வணங்க வேண்டும். இங்கு சரஸ்வதி, லட்சுமி இருவரும் தியான கோலத்தில் இருப்பதால் இவர்கள் ஞான சரஸ்வதி, ஞான லட்சுமி என அழைக்கப்படுகின்றனர்.
இந்த கோயிலில் உள்ள தனி சன்னதியில் உள்ள துர்க்கைதான் ராஜேந்திர சோழரின் குல தெய்வம். 9 வயது சிறுமியின் வடிவில் சிரித்த முகத்துடன் 20 திருக்கரங்களுடன் மகிஷாசுரனை வதம் செய்த கோலத்தில் அருள் பாலிக்கிறாள். இத்தகைய கோலத்தை காண்பது மிகவும் அபூர்வம் என்பதால் இந்த துர்க்கை மங்கள சண்டி என்று போற்றப்படுகிறாள். எப்போது வந்தாலும் ராஜேந்திர சோழர் முதலில் துர்க்கையை வழிபாடு செய்த பின்தான் சிவபெருமானை வணங்குவார். அதன் அடையாளமாக இன்றும் ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் முதலில் துர்க்கையை வழிபாடு செய்த பின்னர்தான் சிவபெருமானை மக்கள் வழிபாடு செய்கிறார்கள். இத்திருக்கோயிலில் வலக்கையில் எழுத்தாணியுடன் உள்ள விநாயகர் கணக்கு விநாயகர் என்றும் கனக விநாயகர் என்றும் அழைக்கப்படுகிறார். தென்கிழக்கு மூலையில் முப்பரிமாண நடராஜர் சிலை. இப்படி பல்வேறு சிறப்புகளை கொண்ட இத்திருக்கோயில் சோழர் கால கட்டடக்கலைக்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாகும். ராஜேந்திர சோழனின் மூன்றாவது மகத்தான சாதனைதான் ஆச்சரியமானது. அந்த காலகட்டத்தில் உலகிலேயே மிகச்சிறந்த கடற்படையை வைத்திருந்த ராஜேந்திர சோழர் தெற்காசியாவை வென்ற போதும் எந்த நாட்டையும் இணைக்கவில்லை. ஏனெனில் நாடுகளை பிடித்து ஆட்சி செய்வது ராஜேந்திர சோழரின் நோக்கமாக இருக்கவில்லை என்று வரலாற்றாசிரியர்கள் கூறுகின்றனர். ஒருவேளை தான் வென்ற பகுதிகளை முழுவதுமாக தனது கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து ஆட்சி நடத்தியிருந்தால் ஒரு தனியாளாக 4 லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவை சோழ பேரரசாக கொண்டு ஆட்சி செய்திருப்பார். தற்போது இந்தியாவின் பரப்பளவு 3.287 லட்சம் சதுர கிலோமீட்டர் தான் என்பது குறிப்பிடத்தக்கது. தஞ்சையில் இருந்த அனைத்தையும் கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு 1025 மாற்றினார் ராஜேந்திர சோழர். சுமார் 250 ஆண்டுகள் சோழர்களின் தலைநகரமாக விளங்கிய கங்கை கொண்ட சோழீஸ்வரத்தை இன்றும் யுனெஸ்கோ உலக பாரம்பரிய சின்னமாக பாதுகாக்கப்பட்டு வருகிறது. 1000 ஆண்டுகளுக்கு முன் இந்திய வரைபடத்தையே மாற்றி வரைந்த மாமன்னர் ராஜேந்திர சோழரை போற்றும் விதமாக கங்கை கொண்ட சோழபுரத்தில் வரும் 27ஆம் தேதி அவர் பிறந்த நாளான ஆடி திருவாதிரை நன்னாளில் பிரம்மாண்டமாக 1000 ஆண்டு விழா நடைபெறவுள்ளது. இந்தியாவில் எந்த ஒரு மன்னரை எடுத்துக்கொண்டாலும் ஏதோ ஒரு விஷயத்தில்தான் மகத்தான சாதனையை படைத்திருப்பார்கள். ஆனால் மாமன்னர் ராஜேந்திர சோழர் எல்லா விதத்திலும் சாதனை படைத்தவர். அதுவும் ஆட்சிக்கு வந்த முதல் 10 ஆண்டுகளிலேயே இத்தனை பெரிய சாதனைகளையும் செய்து முடித்தார். கங்கை சமவெளியை ராஜேந்திர சோழன் வென்று 1000 ஆண்டுகள் நிறைவடைவதை ஒட்டி நடக்கும் வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வில் பிரதமர் மோடி கலந்து கொண்டு ராஜேந்திர சோழரை சிறப்பிக்கும் விழாவாக நாணயம் வெளியிடுவது மிக பொருத்தமானதே.